மத்தியில் நரேந்திர மோடி தலைமையில் அமையவிருக்கும் புதிய அரசு எந்த ஒரு முடிவையும் தன்னிச்சையாக எடுக்க முடியாது என்று புதுச்சேரி முன்னாள் முதல்வர் நாராயணசாமி விமர்சித்துள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை புதுச்சேரி தொகுதியில் வெற்றி பெற்ற வைத்திலிங்கத்துடன் நாராயணசாமியும் சந்தித்து வெற்றிக்கு பாடுபட்டதற்காக நன்றி தெரிவித்துக் கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நாராயணசாமி, மோடி தலைமையில் அமையவிருக்கும் ஆட்சி எந்த முடிவையும் எடுக்க முடியாது என்றும் கூட்டணி கட்சித் தலைவர்களின் ஆதரவுடனேயே எடுக்க முடியும் என்றும் கூறினார்.
நரேந்திர மோடியுடைய ஆட்சி இப்பொழுது மத்தியில் வருகிறது. இது குறைப்பிரசவமான ஒரு ஆட்சி. மோடி அவர்கள் கண்டிப்பாக அவர் ஆட்சி அமைத்தாலும் கூட அவருடைய சர்வாதிகாரத்தை செலுத்த முடியாது. எல்லோருக்கும் தெரியும். மோடி அவர்களை குறிப்பாக சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் அவரை தன்னிச்சையாக செயல்பட விட மாட்டார்கள். ஒரு அடிமை ஆட்சியை தான் அவர் நடத்த முடியும். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி மாநில கட்சிகளுக்கு மண்டியிடுகின்ற ஒரு நிலையை மோடி உருவாக்கி இருக்கிறார்.
இதேபோல் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்றார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிஜேபியால் தமிழகத்தில் வெற்றி பெற முடியவில்லை என்று கூறினார். மத்தியில் நிலையான ஆட்சியை பிஜேபியால் தர இயலாது, எந்த நேரத்திலும் குழப்பம் ஏற்படலாம் என கூறினார்.
ஆட்சி அமைக்க முயன்றாலும் அவர்களால் நிலையான ஆட்சியை தர இயலாது. எந்த நேரத்திலும் அவர்களுக்கு இடையிலே குழப்பங்கள் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவ்வாறான ஒரு சூழல் வரும் நிலையில் இந்தியா கூட்டணி மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றக்கூடிய வகையில் உரிய முடிவுகளை எடுக்கும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.